Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. எப்படி நம்ம லாபமாக வந்து நகை சீட்டு போடுறது? அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. திருப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் நகை சீட்டு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரையில் தங்கமயிலில் நான் நகை சீட்டு போட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கிராமில் வைக்கிறது போட்டேன். அது பெனிஃபிட்டாக இருந்துச்சு. இப்போ நான் அமௌண்ட்டில் போட்டுட்டேன். ஆனால் அமௌண்ட்டு வந்து போட்டது கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாக ஆகிட்டே இருக்குது. ஸோ அமௌண்ட்டில் போட்டது லாபமாக எனக்கு முடியுமா இல்லை நஷ்டமாகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க போட்டிருக்க அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்காங்க. ஸோ எட்டாயிரம் ரூபாய் நகை சீட்டை வந்து நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒன் மந்த் பே பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்னோட ஒப்பீனியனில் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சீட்டை வந்து நான் கண்டினியூ பண்ண மாட்டேன். ஏன்னா கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பீக்கில் போயிட்டு இருக்கு. இன்னும் பீக்கில் போகும்னு கூட நியூஸ்ல எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் அதிகரிச்சிச்சு. மறுநாள் ஒரு மறுநாள் சொல்ல முடியாது, ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு ஒரு சவரனுக்கு வந்து எண்பது ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ அதிகரிக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் குறையிறது ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா ரொம்ப கம்மியாகவும் குறையுது. ஸோ ஒரு சவரனுக்கு எண்பது ரூபா குறையுதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப, அதாவது எண்ணூறு ரூபாய் அதிகரிச்சு எண்பது ரூபா குறைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி அதிகமாக தான் கோல்டு ரேட் ஆகிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா சில நாடுகள்ல வந்து போர் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கனால கோல்டோட இம்பார்ட்டன்ட் ரொம்ப அதிகமாயிருச்சு. இப்போ வந்து நிறைய பேர் கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அதிகமா வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால ஸோ கோல்டு ரேட் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, எல்லா சர்வதேச நாடுகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக நமக்கும் அதிகமாக தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச அளவு இன்னைக்கு கோல்டு ரேட்டை வந்து தங்கமா நீங்க வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு பெனிஃபிட்டா தான் முடியும். நாளைக்கு வந்து இதை விட அதிகமாக தான் போகுது. ஸோ அதனால வந்துட்டு நீங்க கோல்டு சீட்டு போடுறவங்களா இருந்துச்சுன்னா என்னை பொறுத்தவரையும் கிராம்ல வர வைக்கிறத நீங்க போடுங்க, அதுதான் பெஸ்ட். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அமௌண்ட்டாக வர வச்சிங்கன்னா டோட்டலாக ஒரு பதினோரு மாதம் கழிச்சு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவா இருக்கோ அதுக்கு தான் எடுப்பீங்க. அப்படி நீங்கள் எடுக்கும்போது அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பத்து பதினெட்டு கிராம் வருது அப்படின்னா இப்போ நீங்கள் நான் கிராமில் வர வச்சுட்டு, அதாவது மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் சேர்த்துட்டே வந்துட்டு அது கிராமில் கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பதினெட்டு கிராம் கிடைக்கும். இதுவே நீங்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அமௌண்ட்டாக வர வச்சுட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பதினேழு கிராம் அந்த மாதிரி கிராம் குறைஞ்சு தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து வித்தியாசம். ஸோ அதனால தான் நான் சொல்றேன், எப்பயுமே வந்துட்டு நகை சீட்டு போடுறவங்க அமௌண்ட்டை கட்டுறத கிராம கன்வெர்ட் பண்ணி வைங்க. நீங்க அமௌண்ட்ல வந்துட்டு பே பண்ணிட்டுறத அமௌண்ட்டாகவே வர வச்சீங்கன்னா அது உங்களுக்கு பெனிஃபிட் கிடையாது. பொதுவாக நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு மெத் நாலஞ்சு மெத்தட் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்ல வர வைக்கிறது, அப்புறம் வந்துட்டு கோல்டுல வர வைக்கிறது, டெபாசிட் பண்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிகோல்ட் ஆப்னு சொல்லிட்டு அதுவும் தங்கமயில இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. அப்புறம் குலுக்கல் சீட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரிரு கடைகள்ல தான் இருக்கு. எல்லா கடைகள்லையும் இருக்கிறது காமனா இருக்கிறது அமௌண்ட்ல வர வைக்கிறதும் கிராம்ல வர வைக்கிறதும் தான் இருக்கு. டெபாசிட் பண்ற ஸ்கீம் இருக்கு. ஸோ உங்களால அமௌண்ட்ல வர வைக்கிறது வந்து எனக்கு கேஷாக வந்து கையில் கிடச்சிருக்கு, பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக கொண்டு போய் டெபாசிட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் சீட்டு போட்டு நகை சேர்க்கிற, அதாவது இப்போ இன்னைக்கு இப்போ ஐயாயிரம் ரூபாய் சீட்டு போட்டிருக்கீங்கன்னா அந்த ஐயாயிரம் ரூபாயை கிராம வர வைக்கிறாங்கன்னா அதுவும் உங்களுக்கு தங்கமாக தான் வர வச்சுட்டே வர போகிறாங்க. இந்த டெபாசிட் பண்ணுறதுமே என்ன ஆகுதுன்னா நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை உங்களுக்கு தங்கமாக தான் வந்துட்டு வர வச்சு உங்ககிட்ட பாண்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ ரெண்டுமே பெஸ்ட்டு. மொத்த அமௌண்ட்டாக கிடச்சிச்சுன்னா டெபாசிட் பண்ணி வைங்க. கிராமா வந்துட்டு வர வைக்கணும், மாசம் மாசம் தான் சீட்டு கட்ட போறேன் அப்படின்னா இந்த கிராமில் வர வைக்கிற நகை சீட்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. இன்னும் முக்கியமா சொல்லணும்னா நகை சீட்டு போடுறதுக்கு இப்போ எனக்கு என்னாலே இந்த மந்த் பே பண்ணவே முடியல, எனக்கு மனசும் வரல. எனக்கு அதுக்கான அமௌண்ட் கிடைச்சிருச்சு. பத்தாயிரம் ரூபாய் சீட்டு தான் நான் போட்டிருக்கேன். எப்பயுமே நான் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டு சீட்டு மூணு சீட்டுனாலும் நான் போட்டுருவேன். இந்த வருஷம் என்னால் போட முடியல, கொஞ்சம் கடன் இருக்கிறதுனால நான் போடல, ஒரு சீட்டு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு நான் போட்டிருக்கேன். அதுக்கு இந்த மாசம் எனக்கு வந்து அமௌண்ட்டு கொடுத்தாங்க. இந்த மாசம் முடிஞ்சு, அதாவது பிப்ரவரிக்கான அமௌண்ட் என் கையில கிடைச்சிச்சு, நான் கட்டவே இல்லை. ஏன்னா லாஸ்ட்ல தான் எனக்கு கிடைச்சிச்சு. அந்த லாஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸா வந்து கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ கட்டியிருந்தா கூட ஓரளவு பரவாயில்லாம இருந்திருக்கும். இப்போ அதை விட அதிகமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு எண்ணூறுபா அந்த மாதிரியெல்லாம் அதிகமாயிடுச்சு. ஸோ ரொம்ப கோல்டு ரேட் அதிகமாக இருக்கனால நான் இந்த மாதம் பரவாயில்ல, பெண்டிங் விழுந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பிப்ரவரி மந்த்து நான் கட்டல. அதோட அமௌண்ட்டு நான் அப்படியே தான் வச்சிருக்கேன். ஸோ மார்ச்சில் பார்த்துக்கலாம். மார்ச்சில் எப்பயாச்சும் ஊடால நகை ரேட்டு குறைஞ்சிச்சுன்னா அப்போ நம்ம சேர்த்து ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்றேன், நகை ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவு நீங்க நகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க கோல்டு ரேட் அதிகமாயிருச்சு, நம்ம போட்டோம்னா நம்மளால கட்ட முடியாது அப்படின்னு. உங்களால ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கீங்களா, ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு கிராம் ஏறுதோ அது ஏறட்டும். ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கீங்களா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு ஏறுதோ அது மட்டும் ஏறட்டும், போதும். அந்த தங்கம் நம்ம கை கிடைச்சாலே போகும். ஏன்னா அது கூட வாங்க முடியாத நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோமோ அப்படிங்கிற ஒரு காலகட்டம்லாம் வரப்போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுக்காக இப்படி வந்து கோல்டு ரேட் அதிகமாகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆக்சுவலா உங்க கோல்டு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இப்பயும் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப, அதாவது மூணு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க எடுத்து பாருங்களேன், த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்னு எடுத்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே இந்த இந்த மூணு வருஷத்துலதான் ரொம்ப ரொம்ப அதிகமா கோல்டு ரேட் போயிட்டு இருக்கு. நீங்களே நோட் பண்ணி பார்த்தா தெரியும். ஸோ அதனாலதான் சொல்றேன், கோல்டுல உங்களால எவ்வளவு அமௌண்ட் கிடைக்குது, நம்ம எப்பயுமே அஸ் யூஸ்வல் எவ்வளவு சீட்டு போடுவோமோ அந்த சீட்டு போடுங்க. ஆனா நமக்கு கிடைக்க போற கிராம்ஸ் வந்து முன்னைய விட இப்ப கம்மியா தான் கிடைக்கும். ஸோ அதை ஒரி பண்ணிக்கிறாதீங்க. நீங்க சேர்க்கறது கிராம வந்து சேர்த்துட்டே இருங்க. நம்ம மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நகை எடுக்க முடியுமா அப்படிங்கிற வழிக்கெல்லாம் தள்ளப்படுற நிலைமைக்கு வந்துரும் போலாம். அந்த அளவுக்கு கோல்டு ரேட் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம ரெடி கேஷ் கொடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்க முடியும், ஒரு பத்து சவரனோ இருபது சவரனோ எடுத்து வைக்க முடியும்னா கண்டிப்பா முடியாதுங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, கோல்டு ரேட்டு அந்த அளவு அதிகமாகவும் இல்லை. இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் கோல்டு ரேட் ரொம்ப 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 பீக்ல போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து சொல்லவே முடியல. நம்ம வருமானத்தை மீறி அதிகமாயிட்டு இருக்கு. எல்லாருமே சொல்றாங்க வருமானம் அதிகமாயிருச்சு அதனாலதான் கோல்டு ரேட் அதிகமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அது கிடையாது. வருமானம் நமக்கு எவ்வளவு வருதோ அந்த வருமானத்தை விட கோல்டு ரேட் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. ஸோ வாங்க எடுக்கவே முடியாதுங்கிற அளவு.
ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச அளவு நீங்க நகை சீட்டு எப்பயும் போடுறத கண்டினியூ பண்ணுங்க. நிறைய பேர் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணது என்னன்னா, இல்லக்கா நகை சீட்டு போடுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, நாங்க ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு போனா அங்க போய் பார்த்தா சடனா அதிகமாயிருக்கு. ஏன்னா இது ஒரு கமெண்ட் எனக்கு வந்துச்சு. ஆக்சுவலா அவங்க மார்னிங் மார்னிங் உள்ள கோல்டு ரேட்டை வச்சு அன்னைக்கு எடுக்க போயிருக்காங்க. பார்த்தா ஈவினிங்ல சடனா வந்துட்டு கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ எப்பயுமே நீங்க தங்கம் எடுக்க போறீங்கன்னா மார்னிங் ஒருக்கா சேஞ்ச் பண்ணுவாங்க, ஈவினிங் ஒருக்கா சேஞ்ச் பண்ணுவாங்க. ஈவினிங் வந்துட்டு ஃபைவ் தேர்ட்டியே சிக்ஸ் தேர்ட்டி சம்திங் எனக்கு தெரியலங்க, ஃபோர் ஓ கிளாக் மேலேயோ என்னமோ நினைக்கிறேன். அந்த டயத்துல வந்துட்டு திரும்ப வந்துட்டு கோல்டு ரேட் வந்து மாத்தி இருந்தாங்கன்னா சேஞ்ச் பண்ணிடுவாங்க, அந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. நீங்க மார்னிங் போறதா இருந்தா டென் தேர்ட்டிக்கு மேல போங்க. உங்களுக்கு கோல்டு ரேட் கம்மியா இருக்கு நான் காலையில பார்த்தேன் அப்படின்னா நீங்க டென் டென் தேர்ட்டிக்கு மேல போனீங்க அப்படின்னா அந்த கோல்டு ரேட் வந்து அந்த ரேட்டு கொடுப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். இப்போ வந்து ஈவினிங் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, கோல்டு ரேட் ஒன் கிராம் வந்துட்டு ஐயாயிரத்தி எழுநூறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எப்போ வந்துட்டு உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும்னு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்துட்டு ஈவினிங்ல சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேல அந்த டைமிங் தெரியல, ஆனா ஈவினிங் அந்த டைமிங்ல வந்துட்டு உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நைன் தேர்ட்டி கடை எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்களோ அதுக்குள்ள நீங்க அந்த கோல்டு ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நைட்ல வந்துட்டு சேஞ்ச் பண்ணிடுவாங்க. நைட்ல சேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு மார்னிங் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. மார்னிங் வந்து கொடுக்கறதுல கோல்டு ரேட் வந்துட்டு ஒரு வேளை கூட ஆயிருக்கு அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபது அப்படின்னா அந்த ரேட்டு வந்துட்டு டென் தேர்ட்டிக்கு மாத்துவாங்க. ஸோ அது வந்து எப்போ மாத்துவாங்கன்னா டென் தேர்ட்டிக்கு. ஆனால் கடை ஓப்பனிங் வந்துட்டு நைன் ஓ கிளாக். உங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் உள்ள ஐயாயிரத்தி எழுநூறுக்கே நீங்க எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா டென் தேர்ட்டிக்குள்ள டென் ஓ கிளாக், எனக்கு மார்னிங் உள்ளது நல்லா ஞாபகம் இருக்கு டைம், அதனால சொல்றேன், டென் தேர்ட்டிக்குள்ள நீங்க போய் எடுத்துட்டீங்கன்னா அந்த ஐயாயிரத்தி எழுநூறுக்கே எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அங்க வந்துட்டு அதாவது என்ன சொல்றது, அவங்க அஃபிஷியலை பொறுத்தவரையும் அந்த டென் தேர்ட்டிக்கு மேலே கோல்டு ரேட் சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ அப்படி சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபதுன்னு மாத்திடுவாங்க. ஸோ இந்த இதெல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிட்டு போயிட்டு கோல்டு ரேட் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ தங்கமயில வந்து பாத்தீங்கன்னா இப்போ மதுரையில வந்துட்டு ஒரு அண்ணா நகர்ல உள்ள பிரான்ச் வந்துட்டு சில ஓ ஓப்பனிங், அதாவது ஆல்ரெடி இருந்த கடையை வந்துட்டு கொஞ்சம் பிரம்மாண்டமா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து சில சலுகைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இத்தனை சவரன் எடுத்தா இவ்வளவு நகைகள் வந்து இலவசம், அது நகைன்னு சொல்ல முடியாது, கோல்டு காயின் இலவசமா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டிருக்காங்க. அது டீட்டெயிலாக சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பத்தி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல கண்டிப்பா ஷேர் பண்றேன். ஸோ என்னை பொறுத்த வரையும் அவங்க திருப்பூர்ல கேட்டவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து நகைசீட்டு போடுறதா இருந்துச்சுன்னா அந்த எட்டாயிரம் ரூபாய் நகைசீட்டு நீங்க போட்டுட்டீங்க, தங்கமயில போட்டுட்டீங்க, அமௌண்ட்ல போட்டிருக்கீங்க. ஸோ அது உங்களால கண்டினியூ பண்றதுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைவா இருக்கு, பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு நீங்க ஒவ்வொரு மாசமும் கட்டிக்கிட்டே இருக்கணும், பதினோரு மாசமும். ஆனா உங்களுக்கு கண்டிப்பா வந்துட்டு கிராம் கம்மியா தான் கிடைக்கும். ஸோ அது ஓகேனா நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இல்ல வேண்டாக்கா இக்னோர் பண்ணிட்டு நான் வேற கடைகள்ல போட்டுக்க, தாராளமா வேற கடைகள்ல போடுங்க. தங்கமயில தான் போடணும்னு அவசியம் கிடையாது, வேற கடைகள்லயும் போடலாம்.
ஸோ தங்கமயில தவிர்த்துட்டு வேற எந்த கடையில பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கிராமில் வர வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணிட்டு அடுத்த மாசத்துல இருந்து அந்த அமௌண்ட்டுக்கே எட்டாயிரம் ரூபாய் சீட்டுக்கே நீங்கள் வந்துட்டு வேற கடையில போடுங்க. ஸோ இந்த ஒரு சீட்டு கட்டியிருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, எனக்கு சீட்டு வந்து நான் வெளியூர் போறேன், ஸோ நான் வந்து இருந்தது மதுரையில இருந்தேன், நான் வெளியூர் போறதுனால என்னால் சீட்டை கண்டினியூ பண்ண முடியல, இந்த அமௌண்ட்டுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான ரீசன்ஸ் ஏதாச்சும் ஒன்று சம்திங் சொல்லி சமாளிச்சு அந்த அமௌண்ட்டுக்கு கோல்டு காயினா வாங்கிருங்க. தங்க ஜுவல்லரியா வாங்கிடாதீங்க. ஏன்னா கோல்டு காயினா வாங்கும்போது உங்களுக்கு வேஸ்டேஜ் கம்மியா கிடைக்கும். இதுவே நீங்க தங்க நகையா வாங்குனீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகமாயிடும். ஸோ அந்த அமௌண்ட் நீங்க கட்டியிருக்க எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள எத்தனை கிராம்ல கோல்டு காயின் வாங்க முடியுமோ அதை மட்டும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி பே பண்ணிட்டு வாங்க. ஸோ இதுதான் மெத்தடு. அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்கணும்னா தங்கமயில் ஜுவல்லரி போங்க, அங்கே நல்லாவே ஆஃபர் பண்ணுறாங்க. டிஜிகோல்டு ஆப்புக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டியோ நம்ம வந்துட்டு வேஸ்டேஜும் பே பண்ணுற மாதிரி இருக்கு. மற்றதெல்லாம் ஓரளவு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். அதே மாதிரி டெபாசிட்டுக்குமே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு பெஸ்ட் ஆப்ஷனலாக தங்கமயில வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம். என்னை பொறுத்தவரையும் அது நல்லா தான் இருக்குது. ஸோ நான் வந்து போகாததுக்கு எனக்கு இந்த கடை சென்டிமெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பீமால போட்டிருக்கேன். மேபி மாற்றினேன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இவ்வளோதாங்க விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. தயவுசெய்து கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே தாங்க இருக்கும். அதை நீங்கள் மைண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் எவ்வளோ சீட்டு போட்டிருக்கீங்களோ அந்த சீட்டை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் வந்து ஐயாயிரத்தி அறநூறு இருக்கும்போது ஆயிரம் ரூபாய் சீட்டு தான் போட்டிங்களா, பரவாயில்ல. ஐயாயிரத்தி எண்ணூறு ஆகுதா, பரவாயில்ல. எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல. உங்களால் எவ்வளோ சீட்டு கட்ட முடியுமோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. கோல்டு ரேட் அதிகமாகுதே, நம்ம கட்டி என்ன புண்ணியம் அப்படிங்கிறத மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க கட்டுற அமௌண்ட்டுக்கு கிடைக்கிற தங்கம் உங்களுக்கு இன்னும் பல வருஷங்கள் கழிச்சு வேல்யூவா மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன் சொல்றேன்னா இப்பவே இவ்வளவு கோல்டு ரேட் அதிகமா இருக்குன்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு நம்ம பிள்ளைய காலத்துல எவ்வளவு அதிகமாகுன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ அதுக்குள்ள நம்மளால எவ்வளவு தங்கம் சேமிச்சு வைக்க முடியுமோ நீங்க தாராளமா சேமிச்சு வச்சுக்கோங்க. ஸோ அது தங்கமா எடுத்து வச்சாலும் சரி, கோல்டு காயினா எடுத்து வச்சாலும் சரி, எப்படினாலும் நீங்க கோல்டுல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி நீங்க வந்து தங்கத்தை சேமித்து வைங்க. ஏன்னா இப்ப எல்லாருமே அதிகபட்சமா போ பாத்தீங்கன்னா ஒண்ணு லேண்டு, இல்லைன்னா லேண்டோட சேர்த்து வீடு வாங்குறது, இல்லைன்னா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது, இதை தான் அதிகமா பண்றாங்க. ஏன்னா அதுலதான் அதிக பெனிஃபிட் கிடைக்குது. அதை ஆராய்ஞ்சு பாக்குறவங்களுக்கு தான் அது ஃபுல்லோட பெனிஃபிட் என்னன்னு தெரியும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்றேன். எங்களோட எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆபீசர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்டைன் அமௌண்ட் வந்துட்டு அவருக்கு மந்த்லி மந்த்லி எடுத்துக்கலாம் பேங்க் மூலமா. அது வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல எடுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பைசாவோ ஒரு பைசா கம்மி தான் அதுக்கு வட்டி. அதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அவர் என்ன பண்ணுவார்னா அந்த இதுக்கு கொண்டு போயிட்டு ஒரு பிஸ்கெட்டா வந்துட்டு தங்கம் வாங்கிடுவாரு. அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அமௌண்ட்லாம் எடுக்கிறது கிடையாதுங்க. அது வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த மாதிரி அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி அமௌண்ட்டை எடுத்துட்டு அதுக்கு போயிட்டு இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட் மாதிரி வாங்கிடுவாரு. ஜுவல்லரியை வாங்க மாட்டாரு, கோல்டு காயினை வாங்க மாட்டாரு, பிஸ்கெட்டை வாங்கிடுவாரு. எந்த கடையில பிஸ்கெட்டை வாங்குறாரோ அந்த கடையிலேயே வந்துட்டு டீட்டெயில் விசாரிச்சிருப்பாரு. நான் ரிட்டர்ன் பண்ணும்போது இது என்ன மாதிரி எடுப்பீங்க விற்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வந்துருவாரு. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு ஒரு பிஸ்கெட் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணி வாங்கிட்டு வந்துடுறாரு. After three month six month கழிச்சு அந்த பிஸ்கெட்டை ரிட்டர்ன் பண்றாரு. ரிட்டர்ன் பண்றது மூலமா அவருக்கு பாத்தீங்கன்னா போட்ட அமௌண்ட்டை விட ஒரு பங்கு, அதாவது மூணு லட்சம்னா இப்போ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு அமௌண்ட் ஒரு ஆறு மாசத்துல கிடைக்குது பாத்தீங்களா. கொஞ்சம் அதாவது நீங்க பேங்க்ல போட்டு வச்சீங்கன்னா ஃபிக்ஸடா ஃபைவ் இயர்ஸ் இல்லைன்னா த்ரீ இயர்ஸ் நம்ம கழிச்சுதான் எடுக்க முடியும். அது கூடால நம்ம எடுக்கவே முடியாது. பட் இந்த தங்கமா வாங்கி வைக்கிறது மூலமா அவர் வந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு ரிட்டர்ன் பண்றது மூலமா ஒரு ஐம்பதாயிரம் பெனிஃபிட் பாக்குறாரு. அது ஐம்பதாயிரமோ அறுபதாயிரமோ இருபதாயிரமோ முப்பதாயிரமோ ஒரு பெனிஃபிட் கிடைக்குது பாருங்களேன். தங்கத்தை விச்சனால இவ்வளவு விஷயங்கள் ஃபாலோ பண்றாங்க நிறைய பேர். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில அக்கௌண்ட் இருக்கு. அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் அந்த அமௌண்ட் கிடைக்கும். அது நான் டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு தங்கத்தை வந்து நிறைய விஷயத்துல வந்துட்டு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது நமக்கு தெரியாமல் இருக்குது. நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி கே கேஷ் கிடச்சிச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.